இருக்கு. முருகன் சகோ அருமை. நீங்கள் கடவுள் குழந்தை அப்படின்னு சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்று பன்னெண்டு மணி வரை live ல இருங்க. மீண்டும் வாழ்த்து சொல்கிறேன். அச்சச்சோ! நான் காலையில வந்துட்டு நாலு நாலு மணிக்கு எழுந்திரிச்சேன். நான் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சேன். நாலரை மணிக்கு அவனுக்கு வந்து வயிறு வலின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து தூங்கவே இல்லை. ஹாஸ்பிட்டல்லேருந்து அஞ்சே முக்காலுக்கு வந்தேன். வந்த உடனேயுமே பையன் இங்கனே வச்சுட்டேன், சோபாக்கு பக்கத்துலேயே வச்சுட்டு கதவை தாப்பா போட்டு அப்படியே சோபாலே தூங்கிட்டேன். ஒரு ஆறு ஒரு ஆறு ஆறு பத்து வரையும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் கால் ஒன்று வந்தது. அப்புறம் அந்த கால் அவங்கள்ட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பாத்திரத்தை விளக்கிட்டு அப்புறம் ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி தம்பியை பார்க்க போனேன். அப்புறம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கஞ்சி கொண்டு வந்தா சாப்பிட்டாச்சு. அவ்வளோ நேரம் வரையும் முழிச்சிருக்க முடியாது உங்களுக்கு என்னன்னா. நேத்ராவை பிடிக்கும் பிடிக்கும். சூப்பர் சூப்பர் சங்கரனா, செம்ம. சிஎஸ் அவங்க பிறந்த நேரம் தான் கணக்கு. பன்னெண்டு மணி வரை எப்படி சரியாகும்? இதுல இல்ல. அப்படியா? சரி பாக்குறேன். ஓகே அக்கா. துறையூர் அக்கா. துறையூரா? திருச்சி பக்கத்துல உள்ள துறையூரா நீங்க? ஏன் அழகேசன்மா? ஆஹ் கொண்டு போய் கீழே ஊத்தி விட்டேன் அண்ணா. எது அது? மீன் குழம்பு சொல்லணும் தானே என்று சொல்கிறேன். அச்சே போச்சே மீன் குழம்பு. நல்லா தூங்க சிஸ்டர். ஆமா சங்கரண்ணா. வாங்க எக்ஸ்பிரஸ் வணக்கம். சங்கரண்ணா நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? வணக்கம், நமஸ்கார், நமஸ்தே, நமஸ்கார். வாங்க நமஸ்தே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? தாலி தாலி கட்டிய கணவனுக்கு மனைவியை அதிகாரம் செய்ய உரிமை உண்டா? உரிமை உண்டு. ஆனால் தைரியம் உண்டா? அதுதான் கேள்வி. சூப்பர் சீசன். ஆமாக்கா, சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. நான் வந்து மணப்பாறை தாண்டி தங்கம். ஓகே சரி, மிக்க மிக்க சந்தோஷம், மிக்க நன்றி. உம் ஓகே தங்கச்சி, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீங்க ஓய்வு எடுக்கவும். சாரி முருகன் அண்ணா. ஓகே, நீங்க சும்மா தான் சொல்லுவீங்கன்னு தெரியும் நான். ஏன்னா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தூங்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க சாப்பிட்டேன் சங்கரண்ணா, கஞ்சி தான் சாப்பிட்டேன் நான். சங்கரனை வந்துட்டு ஒரு மெம் ஒரு ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்திருந்தாங்க நம்மளோட மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப்லையாது. சூப்பர். அது என்ன கிஃப்ட்டுன்னா அது அது எப்படி அது எப்படி சொல்றது? ஓகே, சூப்பர் தேங்க்ஸ்ல வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்திருந்தாங்க சங்கரண்ணா. சங்கரண்ணாவுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. ஊட்டி கண்ணன்மா வந்து எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. ஊட்டி கண்ணன்மாவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் எனக்கு வாழ்த்து சொன்ன அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நாராயண பகவான் எப்பவுமே அவங்க கூடவே இருப்பாங்க. ஆஹ் ஓகே, மிக்க சந்தோஷம். உங்க என்னோட தம்பிக்கும் வேண்டிக்கோங்க. என் தம்பி நல்லா ஆயிட்டான். இருந்தாலும் ஒரு தடவை எல்லாருமே சாமி கும்பிடும்போது ஹரணிமா Harini and Renga, என்னோட தம்பி பேர் வந்து வெங்கடேசன். என் தம்பி பேர் வெங்கடே, அந்த பகவானோட பேர் வெங்கடேசன் என் தம்பி பேர். அவனுக்கு வந்து நல்லா இருக்கணும், உடம்பு நல்லா இருக்கணும், அந்த கல் வந்து தானாகவே வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ஓகே, மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. உங்களிடம் இருந்து விடை பெறுவது நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. Okay, tata, bye.
சிஎஸ் சகோ அன்பால் எதையும் சாதிக்கலாம், நல்ல பலன், பட் அதிகாரத்தில் எதையும் சாதிக்க முடியாது, நோ ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க செஞ்சியனா. கேஆர் சகோ இனிய வணக்கம். சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க, எங்கப்பா நாட்டை அடைக்கிறார், ஆனால் எங்கள் அம்மாவை மட்டும் அடைக்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறார், என்ன பண்றது, அதனால தான் காஷ்மீர் ரைட் எக்ஸ்பிரஸ் அண்ணா அப்படியா? நாடக மீடியா சகோ பிறந்த நாள் வர என்று பிறந்த நாள் வர என்று தான் தான் கூறினேன், பிறந்த நேரம் என்று கூறவில்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஎஸ் அண்ணா. அக்கா எத்தனை மணிக்கு பிறந்தாய் ஊட்டி கண்ணன்? நானா நான் நான் வந்து எட்டு மணிக்கு பிறந்தேன். ஆம், வியாழக்கிழமை. ஆ, தெரியல எத்தனை மணிக்கு, வியாழக்கிழமையா வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு கிழமை எட்டு மணிக்கே, எட்டு எட்டு மணிக்கா காலையிலயா தெரியல, அதெல்லாம் எனக்கு எங்க தெரியுது கண்ணன் தங்கம். ஓகே. ஆத்தா குறுஞ்செய்தி வருவதில்லை, இது வந்து எதிர்கட்சிக்காரங்க ச சதி வேலையாகத்தான் இருக்கும். ஆமா யாது முறைனா. ஓகேம்மா, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. பாய் பாய், குட் நைட் அக்கா. குட் நைட் தங்கப்பிள்ளை. நான் முருகனிடம் வேண்டிக் கொள்கிறேன். மிக்க சந்தோஷம் முருகனண்ணா. பாய் டு பாய் கே Harini சிஸ். மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. பாய் டு ஆல். மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா. எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், எக்ஸ்பிரஸ் பாப்பா. ஓகேடி தங்கம். ஓகே அண்ணா. சரி, அப்துல் த்ரீ சகோ கரெக்ட். ஓகே கேஆர்சி தங்கப்பிள்ளை. இன்னசென்ட் பாய் அக்கா பாய் இரு வணக்கம். இன்னசென்ட்மா, நீங்க வந்து யாது முறை யாவரும் கேளீர் அண்ணனோட பேர் கேட்டீங்களா தங்கப்பிள்ளை? அண்ணனோட பேர் வந்து சபரிநாதன். அண்ணனோட பேரு சபரிநாதன். சரியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஜெகாமா. நான் கிளம்புறேன். கண்டிப்பா நாளைக்கு வாங்க பேசலாம். சரியா? மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. டாடா பாய்.